என்னடா பாத்துக்கிட்டு இருக்க? அதை என் பக்கமா தள்ளி விடு.
ஆமா, நீ ட்ரை பண்ணு.
ஓகே, இந்த பிடிச்சுக்கோ.
நான் அந்த பந்தை பிடிச்சிடுவேன்.
இதோ வரேன், அத தட்டி தூக்குறேன் பாரு.
ஏ சிண்டு, உனக்கு எப்படி விளையாடணும்னு தெரியல. சீக்கிரம் போய் அந்த பந்தை எடுத்துட்டு வா.
இப்ப என் கையெல்லாம் சேராயிடுச்சு.
சீக்கிரமா போய் அந்த பந்தை எடுத்துட்டு வா.
அந்த பந்து எங்க போச்சு? ஓஹோ. யாரு அங்க? யாரு இருக்கா? ராட்சசன், ராட்சசன் வந்துட்டான். ஓடுங்க எல்லாரும், ஓடுங்க.
என்னது?
அவன் நிஜமாவே ராட்சசன் தான். நான் நல்லாவே பார்த்தேன்.
அவனை பார்க்கவே ரொம்ப பயமா இருக்கே.
நிஜமாவா ராட்சசனா? இப்ப நான் என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணுவேன்?
என்னாச்சு?
காட்டுல ஒரே ராட்சசன் வந்திருக்கான், சீக்கிரம் ஓடிடலாம் வா.
ஏய் சிண்டு, வாய மூடு. அந்த ராட்சசன் எங்க இருக்கான்? நீ என் தம்பி டப்ளுவ பாத்தியா? சொல்லு சிண்டு. அவன் போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் திரும்ப வரவே இல்ல.
நான் சொல்றத கொஞ்சம் நம்பு. நிஜமாவே ராட்சசன் வந்திருக்கான். நல்லா சேத்துல உருண்டு புரண்டு வந்திருக்கான். பற்கள்லாம் கூர்மையா இருந்துச்சு. வர வழியில டப்ளுவை எங்கேயுமே பார்க்கல. ஒருவேளை டப்ளு ஒருவேளை நம்ம டப்ளு வந்த ராட்சச புடிச்சு வச்சிருந்தானா?
என்ன?
இனிமே அவளை யார் காப்பாத்துவாங்க? அவ ரொம்ப பெரிய ராட்சசன்.
உளறாம பேசாம இரு. இங்க எந்த ராட்சசனும் இல்ல. இது எல்லாமே உன்னோட பிரம்மதான்.
ஆமா, முதல்ல ஒரு விஷயத்த சொல்லு. டப்ளு எங்க போனா?
எனக்கு கொஞ்சம் யோசிக்க டைம் கொடு. ஒருவேளை அவன் அந்த லக்காவால எங்கேயாவது மாட்டிட்டான்னு நினைக்கிறேன்.
என்னது, மரம் வெட்டுறவங்கிட்டியா?
ஆமா, நான் போய் தேடிட்டு வரேன்.
பாத்து பாத்து ஜாக்கிரதை.
ஆ, எமட்டா அது? யாராங்க? ம், அட அங்க யாருமே இல்ல. அடடா, இது என்னது? இந்த அளவுக்கு சேரும் சகதியும் இங்க எப்படிடா வந்துச்சு? ஹேய், நான் உன்னை பார்த்துட்டேன்டா.
ஆ?
இத பார்க்கும் போதே ரொம்ப பயமுறுத்துற மாதிரியே இருக்கு. அப்படியே தள்ளியே நில்லு, என்கிட்ட வராத. அடடா, அதுக்குள்ள அவன் எங்க போயிட்டான்? இது ரொம்பவே விசித்திரமா இருக்கே. ஆஹா, ராட்சச, வேண்டாம் வேண்டாம், என்கிட்ட வராதடா.
என்ன இது? நான் அவன் வீடு முழுக்க தேடி பார்த்துட்டேன். இந்த டப்ளூ அப்படி எங்க தான் போனா?
எப்படியாச்சும் நான் வீட்டுக்குள்ள போய் என் டோரை லாக் பண்ணிட்டா போதும்டா. நான் கிட்ட வந்துட்டேன். அடே, நீங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? எனக்கு எதுவுமே சரியா படலையே. ஆஹா, திரும்பவும் ராட்சசன் வந்துட்டானே. இப்ப நான் ஏதாச்சும் யோசிச்சாகணுமே, ஏதாவது ஐடியா பண்ணியாகணும்.
அப்படின்னா இந்த ராட்சசனை பத்தி தான் சிண்டு என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருந்தானா? ஓ, இவதான் அந்த ராட்சசனா? அப்படின்னா சிண்டு சொன்னது சரிதான் போல இருக்கு. டப்ளுவை இவதான் பிடிச்சு வச்சிருக்கணும். டாய், என் தம்பி என்கிட்ட திரும்ப கொடு.
நல்லதா போச்சு, நம்மள விட்டு போட்டாங்க. ஓடிடுறா.
நான் உனக்கு ரெண்டு செகண்ட் டைம் தரேன், சீக்கிரமா சொல்லு. நீ அவனை என்ன பண்ணன்னு சொல்லிடு. அவன் எங்கடா இருக்கான்?
நான் தான் டப்ளூ.
டப்ளுவா?
நான் இந்த காட்டோட சகதியில மாட்டிக்கிட்டேன்டா. அதுக்கப்புறம் தப்பிச்சு இங்க நான் ஒரு வழியா வந்துட்டேன். அந்த சேறு ஃபுல்லா என் உடம்புல ஒட்டிக்கிச்சுடா. அது என்னை விட்டு போகவே மாட்டேங்குது. என்னால எதுவுமே பண்ண முடியல.
நீ என்னடா சொல்ற தம்பி?
நான் என் நண்பர்கள் எல்லாம் தேடி போனேன். அவங்க யாருக்குமே என்ன தெரியல தெரியுமா? எல்லாரும் என்ன பார்த்து ராட்சச ராட்சசன்னு பயந்து ஓடிட்டாங்க. அதுவும் கத்திக்கிட்டே ஓடுனாங்க. நான் பயந்துட்டேன் தெரியுமா? எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. டேய் அண்ணா, ஏதாவது பண்ணுடா. எப்படியாவது எனக்கு உதவி செய்யடா. மத்தவங்க மாதிரி நீ என்ன விட்டுட்டு போக போறியாடா அண்ணா?
டேய் தம்பி, இங்க பாரு, என்கிட்ட ஒரு சூப்பரான ஐடியா இருக்கு. எப்படி இருக்கு? அப்படி மட்டும் செஞ்சோம்னா அந்த லக்கா இந்த காட்டை விட்டு தலை தெறிக்க ஓடிடுவான். ஓகேவா?
ஓகேடா அண்ணா.
நீ என்னோட தம்பிடா, என் சகோதரன். உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்டா. இப்போ உன் சேரை எனக்கும் கொஞ்சம் கொடு.
அந்த ராட்சசன் எங்க போயிட்டான்?
Ah.
ம் ம் அவன் என் பின்னாடி தான் நிக்கிறானா? ஒழுங்கா இங்கிருந்து போயிடுறான். ஒழுங்கா இங்கிருந்து போயிடு. என்ன தயவு செஞ்சு விட்டுறான்.
நீ என்னதான் தேடிக்கிட்டு இருக்கியோ?
ஒரு வழியோட தப்பிச்சுட்டா. எனக்கு கூட பார்த்தாலே பயமா இருக்கு. என்னை யாராச்சும் காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க. ஓடி ஓடி சோர்ந்து விட்டான்டா. அந்த ராட்சசன் இப்ப எங்க போயிருப்பான்னு தெரியலையே. நல்ல வழியா அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு விட்டான்.
வாடா தம்பி, அவன் வண்டியை ஃபாலோ பண்ணலாம்.
யாராச்சும் என்ன காப்பாத்துங்க. அட கடவுளே, இவ்வளவு கொடூரமான ஒரு ராட்சசன் எங்க இருந்தா வந்து தொலைச்சான்? அது என்ன விடாம துரத்துதே. இன்னைக்கு என்னால எந்த வேலையும் செய்ய முடியாது போல இருக்கு. இன்னைக்கு எனக்கு ரொம்பவே அன்லக்கியான நாள் போல இருக்கு. யாராச்சும் என்ன காப்பாத்துங்க. என்னடா இது, அவனை காணோம். அந்த ராட்சசன் அங்கே நின்னுட்டா போல இருக்கே. ஓடி ஓடி களைச்சிட்டான்னு நினைக்கிறேன். ஒரு வழியா நான் தப்பிச்சேன்டா சாமி. வர வர எனக்கு வயசாகுது. அவனை பார்க்கவே ரொம்பவே பயமா இருந்துச்சு.
இப்போ உன்னை எவன்டா காப்பாத்துவான்?
ஆஹா, என்னடா இது? ஒண்ணு இல்ல ரெண்டு ராட்சசனா?
ஏய் வேட்டைக்காரா, நான் உன்னை அப்படியே கடிச்சு தின்ன போறேன்.
ஆஹா, யாராச்சும் என்ன காப்பாத்துங்க.
இங்க ரெண்டு ராட்சசனுங்க இருக்கானுங்களே, என்னால இதை நம்பவே முடியல. ரெண்டு ராட்சசனுங்க இருக்கானுங்க.
டே அண்ணா, டே அண்ணா, ரொம்ப ஜாலியா இருந்துச்சுல்ல? என்னை விட நீ ரொம்ப நல்லா பயமுறுத்துன.
ஆமாடா தம்பி, நீ தான்டா
ரொம்ப அருமையா விளையாண்ட.
அண்ணன் தம்பிடா அப்படிதான். யா, இதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அந்த பைத்தியக்கார இந்த காட்டு பக்கமே வரமாட்டான்.
நான் இதுக்கப்புறம் எப்படி மரத்தை வெட்டுவேன்? அந்த கரடிக்கு சரியான பைத்தியமா இருக்குங்க போல இருக்கே. சரி விடுறா, எல்லாமே ஒரே நேரத்துல கையை விட்டு போன மாதிரியே இருக்கு.
நீங்க ரொம்ப வருத்தத்துல இருக்கீங்களா? அப்படின்னா நீங்க சந்தோஷமா இருக்க தேனியை வளர்த்து பாருங்க. உங்களை பெரிய பணக்காரரா மாத்திடும். உங்களை அன்போட வரவேற்கிறோம். உங்களுக்கு எல்லா வித உதவியும் செய்ய தயாரா இருக்கோம். அதோட உங்களுக்கு தேனீக்களையும் நாங்க கொடுக்கிறோம். இப்ப நீங்க எடுக்க போற முடிவு உங்க வாழ்க்கையை மாத்தும். எதுக்காக இன்னும் காத்துக்கிட்டு இருக்கீங்க?
இது ரொம்ப நல்லா இருக்கும் போல இருக்கே.
உடனே எங்க ஹனிபி ஃபார்முக்கு கால் பண்ணுங்க.
நாமளும் ஒரு காலை போட்டு பார்ப்போம். நான் தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப பெரிய பணக்காரன். என் லைஃப் இப்போ வேற மாதிரியே மாறிடுச்சு. இப்பவே போய் கால் பண்ணுவோம். ஹலோ, இது தேனி வளர்க்குற இடங்களாங்க?
ஆமா சொல்லுங்க.
எனக்கு கொஞ்சம் தேனீக்கள் வேணுமே.
ஓ, உங்களுக்கு எவ்வளவு தேனீக்கள் வேணும்?
ஒரு நிமிஷம் இருமா. காட்டுக்குள்ளதான் ஏகப்பட்ட தேனீக்கள் இருக்கு. எனக்கு அது இலவசமாக கிடைக்கும் போது நான் ஏன் பணத்தை கொடுத்து அதெல்லாம் வாங்கணும்? இது கூட நல்ல ஐடியா தான்ப்பா. அஞ்சு பைசா செலவு பண்ணாம பெரிய பணக்காரனாய் போடலாம். சரிடா, அதுக்கான வேலையை ஆரம்பிப்போம்.
வணக்கம். இவனா? இவன் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
யாரா அது? அடேய் தள்ளி போடா, நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது உன் கண்ணுக்கு தெரியலையாடா? போடா, ஒழுங்கா இங்கிருந்து போயிடுறா அறிவு கட்ட பயல.
இதை போய் உடனே நம்ம நண்பர்கள்கிட்ட சொல்லி ஆகணும்.
உனக்கு எவ்வளவு திமிரு! இங்க பாரு, திரும்பி பாருடா. இன்னொரு தடவை நீ மரம் வெட்டுறத பார்த்தனா உன்னை சும்மா விட மாட்டேன்னு ஏற்கனவே சொன்னலடா. டேய் தம்பி, போய் புடுறா அவனை.
அடே, நான் ஓடி போறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கடா.
அவனை போக விடாத.
உன்னை விட மாட்டேன், நில்லு.
ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிட்டடா சாமி. நான் இப்ப சீக்கிரமா போய் அந்த தேனீக்கள் எல்லாத்தையும் பிடிச்சாகணுமே. இந்த தேனீக்கள் எல்லாம் சரியான முட்டாள்களா இருக்கு. என்கிட்ட வராத, என்கிட்ட வராதன்னு சொல்லிக்கிட்டு இருக்கல, வராத.
உங்களுக்கெல்லாம் இப்ப என்னதான் வேணும்? இந்த பூவா? இந்த பூவை எடுத்து என்னால மாத்தவே முடியலையே. ஆஹா, இது ரொம்ப ஆபத்தான வேலையா இருக்கும் போல இருக்கு. முதல்ல தேனி கொட்ட இடத்துல மருந்து போட்டாகணும். இதுக்கப்புறம் அந்த தேனீக்களை எல்லாம் நான் எப்படி பிடிக்க போறேனே தெரியலையே. ஓ, அட ஆமா,
ஒரு ராணி தேனி தன்னோட படைகளுக்கு கட்டளையிடுது. அந்த கட்டளையை கேட்டு தேனீக்கள் தேன் கூட உருவாக்குது.
ஆஹா, எனக்கு வழி கிடைச்சிருச்சுடா. நான் எப்படியாவது அந்த ராணி தேனியை பிடிச்சாகணும். நாம அவங்களோட தலைமையை முதல்ல கைது செஞ்சாகணும்டா. அந்த ராணி சொல்றதை தான் மற்ற எல்லாருமே கேட்பாங்க. ஏய், ஒழுங்கா கீழே இறங்கி வந்துரு. வா வா வா. ஆ ஆ ஆ. ஆஹா, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? அந்த தேன் கூட கீழே கொண்டு வரவே முடியலையே. ஆ, யாரோ வர மாதிரி இருக்கு, நாம போய் ஒளிஞ்சுக்குவோம்.
ஓ சரி சரி சரி. தேனை குடிக்கிறதுக்காக வீட்டுல என்னோட தம்பி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஐயோ ஐயோ, இது உயரத்துல இருக்கே.
ஆ, இது கூட நல்லா யோசனை தான்டா. இதை தூக்கி எறிஞ்சோம்னா அந்த தேன் கூட கீழே விழுந்துரும். நான் அதை தூக்கிட்டு ஓடி போயிடுவேன். நல்ல யோசனை தான்.
இது பிரமாதமாச்சே.
ஹே, ரொம்ப நன்றி வா. நீ கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா தம்பி பப்ளு. வேண்டாம்.
எல்லாம் ஓகே தானே? அவங்க வீடை யாராவது டிஸ்டர்ப் பண்ணா அவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது.
இந்த தேனி என்ன கொண்டுடுச்சுன்னா அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்னால பணத்தை செலவு பண்ண முடியாதே. ஆஹா, இப்ப என்ன பண்றது? ஆஹா, இதை கைமாத்தி விட்டுவிட்டா என்ன? சரி, உனக்கு இப்ப இந்த தேன் கூட தானே வேணும், இதா பிடிச்சுக்கோ.
என்னடா பேசுற நீ?
ஆனா ஒரு கண்டிஷன்ரா தம்பி, நீ எனக்கு அதை கத்து தரணும்.
என்ன சொன்ன?
ஆமாடா, நான் சொன்னது சரிதான். தேனி எப்படி விரட்டணும்னு எனக்கு கத்துக்குறா.
ஓ நிஜமாவா?
நீ எனக்கு உதவி செய்டா, அப்புறம் இந்த தேன் கூட நான் உனக்கே தந்துடுறேன்.
அப்ப சரி, இங்க பாரா, நான் உனக்கு உதவி செய்யறேன். நீ அவங்கள காயப்படுத்தவே கூடாது.
புரிஞ்சிருச்சு, இந்தா.
அப்ப சரி, நீ போலாம், போய் அந்த புதருக்குள்ள மறைஞ்சுக்க.
அம் ம் அம் அம்.
இப்படியே மறைஞ்சுக்கிட்டு இப்படி தாண்டா செய்யணும்.
அடேங்கப்பா, இதை பார்க்கும்போது ரொம்ப ஆபத்தான விளையாட்டு மாதிரியே இருக்கு. ஆனா என்னால இதை செய்ய முடியுமான்னு தெரியலையே. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ராணி தேனியை பிடிக்கிறதுக்கு இதுதான் நல்ல சான்ஸ். அது எங்கிட்டு இருக்கு? ஆஹா, இதோ இருக்கு ராணி தேனி. வந்துரு வந்துரு, என்னோட ராணி தேனியே வந்துரு. இனிமே என்ன தொந்தரவு பண்ணாதீங்க, என்ன பகச்சுக்காதீங்க. இதுக்கப்புறம் என்கிட்ட இருந்து தள்ளியே இருக்க குட்டி குட்டி ராட்சசனுங்களா.
இவன் என்ன எதை பார்த்தாலும் பயப்படுறான். வீட்டுக்கு போய் நானும் என் தம்பியும் இந்த தேனை சேர்ந்து குடிக்க போறோம்.
வா, உனக்காக நான் எவ்வளவு பெரிய வீட கட்டியிருக்கேன்னு வந்து பாரு. வா. அட, இது என்னது? இந்த ராணி தேனி என் கஸ்டடியில இருக்கிற வரைக்கும் மற்ற தேனீக்கள் என்ன ஒண்ணும் பண்ணாது. நான் சொல்றதை கேளுங்க. என்கிட்ட உன்னோட ராணி இருக்காங்க. அதனால ஒழுங்கா இங்கிருந்து போயிடுங்கடா. போங்க. ஆ, அப்படியே போயிடுங்க. நான் சொல்ற எல்லாத்தையும் நீங்க கேட்கிற வரைக்கும் உங்க ராணி பாதுகாப்பா இருப்பா. புரியுதா? நான் சொல்றதை எல்லாம் கேட்கணும். நான் சொல்றதை அப்படியே நீங்க செஞ்சாகணும். போங்க, போய் தேனை உருவாக்குறதுக்கு தேவையான மகரந்தத்தை எல்லாம் எடுத்துட்டு வாங்க. இந்த விளையாட்டு ரொம்ப ஈஸியா இருக்கே. சின்ன பசங்க கிட்ட இருந்து முட்டாயை புடுங்கி திங்கிற மாதிரியே இருக்குல்ல.
தேனி என்னை கடிச்சிருச்சு. இது எவ்வளவு நல்ல வாசனை. உங்களுக்கெல்லாம் இப்ப என்ன வேணும்? என்னை விட்டுருங்க, என்னை கடிக்காதீங்க, விட்டுருங்க.
ஓ, ரொம்ப பிரமாதமா இருக்கு. என்ன மாதிரி யாருமே பூக்களை சேகரிக்க முடியாது. ஆ, அட என்ன இது, திடீர்னு என் பூக்களுக்கு என்னாச்சு?
வசந்த காலத்துல பூந்தோட்டத்துல தூங்குற சந்தோஷமே தனிதான். என்னது இது? இங்க என்ன நடக்குது?
தேனீங்களுக்கெல்லாம் பைத்தியம் பிடிச்சிருச்சு. என் பூக்களை புடிக்கிட்டு போயிடுச்சு. என் பின்னாடியே கடிச்சிருச்சு.
நான் சேகரிச்சு வச்ச பூக்கள் எல்லாமே வேஸ்டா போயிடுச்சு.
அந்த தேனீக்கள் அப்படி செய்ய வாய்ப்பே இல்லையே. அவங்க தேனை சேகரிக்கிறதுக்காக இப்படி பூக்களை எப்பவும் நாசம் பண்ணதில்லையே. இது ரொம்ப விசித்திரமா இருக்கு. இந்த தேனீக்கள் எல்லாமே லக்காவோட வீட்டுல இருந்தா வந்திருக்கு. வாங்க, நாம அங்கேயே போய் பார்த்துடலாம்.
ஆ,
இந்த தேன் ரொம்ப பிரமாதமா இருக்கு. அதனால இதோட விலையை ரெண்டு மடங்கு அதிகமாக்கிடுவோம். எனக்கு அப்புறம் லட்சக்கணக்கில் பணம் கிடைக்கும். நான் எவ்வளவு பெரிய புத்திசாலி பாத்தீங்களா?
கண்டிப்பா இவன் இங்க ஏதோ கோல்மால் வேலை தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவன் இங்க என்ன பண்ணி வச்சிருக்கான்?
வாங்க, நம்ம போய் அந்த தேனீக்களை திறந்து விடலாம்.
தேனீக்கள் எல்லாரும் நீங்க பறந்து போங்க, ஜாலியா போங்க.
நீங்க எல்லாருமே இப்ப போகலாம்.
சீக்கிரமா இங்க இருந்து பறந்து போங்க.
நீங்க விடுதலை ஆயிட்டீங்க. நீங்க எல்லாரும் பறந்து போங்க.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே, இது ஏன் போகாம இருக்கு?
அடே, என்னடா பண்றீங்க நீங்க? என்கிட்ட வராத. அவங்கள அட்டாக் பண்ணு.
ஓடு.
இப்ப புரிஞ்சுதாடா உங்களுக்கு? அந்த தேனீக்கள்லாம் நான் சொல்றதை மட்டும் தான்டா கேட்கும். என்னைய யாராலையும் தோக்கடிக்கவே முடியாதுடா.
இங்க என்னதான் நடக்குது? ராணி தேனியா? எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு. ஜெகோட், ஜெகோட்.
சரிடா, நான் என் வேலையை ஆரம்பிக்கிறேன்.
ஜெகோட், அந்த பாட்டில தட்டி பறிச்சு கொண்டு வா.
ம். ஆஹா, ராணி தேனி இப்ப ஏன் கையில?
அப்படிதான் ராணி, நீ இப்ப சுதந்திரமா பறக்கலாம்.
ஆ?
<laughs>